அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்களுக்கு தேவையான ஒரு காணொலி தான். அந்த காணொலியை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும், இல்லை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் இதை ஒன்றை மட்டும் செஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூட இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க, அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அதே மாதிரி இந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. அப்புறம் உங்களுக்கு தேவையான கமெண்ட்ஸில் கேளுங்க. சரி, ஆசிரியர்களுக்கான இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாடக்குறிப்பேடு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்புக்கு பாடக்குறிப்பேடு பார்த்தோம். மொதல் 2 வாரத்துக்கு நாம் அப்டேட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7த்துக்கு ஜனவரி மாதம் முழுமை 4 வாரத்துக்கும் தேவையான பாடக்குறிப்பை அப்டேட் பண்ணிக்கிறோம். அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி ஒரு 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் பாடக்குறிப்பேடு. இது பார்த்தீங்கன்னா போன தடவை இந்த 6த்லேயும் இப்போ நான் ஒரு ஆல்டர் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வாரம் முன்ன போடாமல் இருந்து இப்போ வாரம் போட்டுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சும்மா ஒரு ஜஸ்ட் ஐடென்டிஃபிகேஷனுக்காக இது மாதம் முழுக்க நான் இங்கே பாருங்கள் 4 எல்லா பாடத்துக்கும் கொடுத்துட்டேன். கிளிக்கே இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது. ப்ளூ கலர் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதை அப்டேட் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். பிளாக் கலர் இருக்கிறது எல்லாமே எதுவுமே அப்டேட் பண்ணலை. அது கூடிய விரைவில் உங்களுக்கு 3 மாதத்துக்கும் எல்லாமே நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம். அது ஒரு இந்த ஜனவரி 1க்குள்ளே வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் ஒவ்வொரு வாரமும் எதிர்பார்க்க தேவையில்லை. நம்மளுடைய இந்த ஒரு யூடியூப் லிங்க்கு இல்லைன்னா வந்து இந்த டெஸ்கிரிப்ஷனுக்குரிய இந்த லிங்க்கை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் பார்த்து எழுதிக்கலாம். சரி, 7ஆம் வகுப்பில் 3ஆம் பருவத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 வாரம், ஜனவரி மாதத்துக்கு 4 வாரத்திற்கான பாடக்குறிப்பு அப்டேட் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மொதல் 2 விருந்தோம்பலும் வயலும் வாழ்வும் பார்த்தீங்கன்னா முதல் வாரத்துக்கு உண்டானது. திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி 2வது வாரம், திருநெல்வேலி சீமையின் கோயிலும் 3வது வாரம், அணியிலக்கணம் 4வது வாரம் அப்படின்னு பிரிச்சு போட்டுக்கிறோம். இது உங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் எப்படி வேணால் எழுதிக்கலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடமும் தனித்தனியாக ஒரு பாடக்குறிப்பேடு தான் நாங்கள் கொடுத்துருப்போம். உதாரணத்துக்கு பாருங்கள், விருந்தோம்பல் ஒரு பாடத்தை கிளிக் பண்ணுறேன். இந்த விருந்தோம்பல் கிளிக் பண்ணால் விருந்தோம்பல் பாடம் மட்டும் தான் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேட்டும் வருஷமும் மென்ஷன் பண்ணிருக்க மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம புக்கு மாற வரைக்கும் இனிமேல் இதை அப்படியே நம்ம பயன்படுத்திக்க போகிறோம். அதனால தான் நான் வந்து புக்கையும் டேட்டையும் மென்ஷன் பண்ணல, சாரி டேட்டையும் வருஷத்தையும் மென்ஷன் பண்ணல. ஜனவரி மாதம் முதல் வாரம் அப்படிங்கிறத மட்டும் மென்ஷன் பண்ணிக்கிறேன். பாடம் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல்.
கருத்து வரைபடம், விருந்தோம்பல் பற்றி கற்றல் விளைவு முக்கியமாக எதிர்நோக்கிறதுனால நம்ம என்ன பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே பாருங்கள், கற்றல் விளைவு மட்டும் நல்லா ஒரு பாக்ஸை போட்டு நீட்டாக போட்டு கொடுத்துட்டோம். நீங்கள் இதே மாதிரி கூட எழுதிக்கலாம். இல்லைன்னா இந்த கற்றல் விளைவுகளை நான் முன்ன சொன்ன மாதிரி தான் நீங்கள் முன்னாடி போய் கூட வேறு அறிமுகத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த கற்றல் விளைவுகளை பாக்ஸை போட்டு நீங்கள் எழுதி காமிச்சிடலாம். சரி, இந்த ஒரு லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்கள் அப்படியும் போகலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கூகுள் ப்ரௌசரில் போயிட்டு தமிழ் விதை அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அந்த பேஜ் நமக்கு வர்ற முதல் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். பாருங்க, 7th third term Tamil full notes of lesson, 6th third term full notes of lesson. இது நான் அப்டேட் பண்ணல, நேற்று அப்டேட் பண்ணதாலும் சரி இன்றைக்கி இதை அப்டேட் பண்ணிவிடுவோம். இங்கே பாருங்கள், 7th full term notes of lesson நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்போம். இங்கே தெரியும் பாருங்க அந்த அட்டவணை. பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா யூனிட்டும் நான் வந்து அப்டேட் பண்ண பின்னாடி கடைசியாக உங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஷேர் பண்ணுவேன். அந்த பிடிஎஃப் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போதைக்கு நீங்கள் இப்படி பண்ணுங்கள், ஏன்னா வந்து இன்னும் இதில் நிறைய பாடங்கள் இருக்கிறதுனால அதை அப்டேட் பண்ணல. இங்கே பாருங்கள், இங்கேயும் போயிட்டு உதாரணத்துக்கு பாருங்கள், திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி கிளிக் பண்ணுறேன். கிளிக் here கொடுத்தீங்கன்னா அதுக்கடுத்து அந்த பாடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போவோம். இப்போ பாருங்கள், இரண்டாம் வாரம் வாரம் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மைண்ட் மேப் எல்லாமே இருக்கும். இதில் ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணணுமா, இல்லை இதே போதுமா இனஃப் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் நம்ம எல்லா பாடத்துக்குமே முதல் பருவத்திலிருந்து உங்களுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜூனில் இருந்து எல்லா பருவமுமே வந்து இனிமே வந்து இதே மாதிரி கொடுத்துடலாம்னு இருக்கிறோம். நீங்கள் எஸ்ன்னா நீங்கள் லைக் போடுங்க, இல்லைன்னா கமெண்ட் போடுங்க. ஓகே, சரி, இந்த காணொலி இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா 8th, அது நாளைக்கு பார்த்துடலாம். இந்த காணொலியில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த காணொலி இதோட நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.